ஐம்பது தொகுதிகள் இல்லையாம், அமித்ஷாவிடம் எண்பது தொகுதி வரை தேர்வு செய்து கொடுத்த நயினார் நாகேந்திரனா பரபரக்கும் அரசியல் களமா. வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையொட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் அனைத்து கட்சிகளுமே தொகுதி பங்கீடு தனது பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்பட்ட நிலையில்தான் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக விரும்பும் தொகுதிகள் பட்டியல் என்பது தயார் செய்து வைத்திருக்கிறது டெல்லி தலைமை. அதாவது நயினார் நாகேந்திரன் தரப்பில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவிடம் கொடுக்கப்பட்ட இந்த விருப்ப பட்டியல் என்பது சுமார் எண்பது தொகுதிகளை அடங்கியிருப்பதாக கூறப்படுகிறதாம். அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறது. அதாவது போன நடந்த அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் கூட பாஜகவுக்கு அதாவது இருபது தொகுதியுமே ஒதுக்கப்பட்ட நிலையில் இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கேட்கும் தொகுதி என்பது எண்பது சத எண்பது கண்டிப்பாக சட்டமன்ற தொகுதிகளை கேட்பதாகவும் பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் அதிலிருந்து சுமார் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து தொகுதிகளை பாஜக கூட்டணி கேட்டு வருவதாக கூறப்படுகிறதா. அதாவது சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதமே இருக்கும் சூழலில்தான் அதிமுக பாஜக கூட்டணி தொகுதி பங்கீடு என்பது தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்கியிருக்கிறது. அதாவது தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பாஜகவில் போட்டியிட விரும்பும் தொகுதிகள் என்பது அடங்கிய பட்டியலை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் வழங்கியிருப்பதாகவும் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பட்டியல் என்பது கொடுத்த பின் தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் அதாவது பியூஷ் கோயல் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். பியூஷ் கோயல் என்பது அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, எஸ் பி வேலுமணி உள்ளிட்டோருடன் நட்புடன் இருந்து வந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே லோக்சபா மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பியூஷ் கோயல் என்பது தமிழக பாஜக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு வந்திருந்தவர். அதனால்தான் பாஜக தரப்பில் தொகுதி பங்கீடு கூடுதல் தொகுதிகளை கைப்பற்ற இந்த நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பார்க்கப்படுகிறது. இதனிடையில்தான் நயினார் நாகேந்திரன் தரப்பில் அமித்ஷாவிடம் அளிக்கப்பட்ட இந்த பட்டியல் என்பது சுமார் எண்பது தொகுதிகளை பெயர்கள் எல்லாம் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த எண்பது தொகுதிகளிலிருந்து நாற்பத்தைந்து தொகுதிகள் வரை கண்டிப்பாக அதிமுகவுடன் பெற பாஜக அதற்கான வேலைகள் எல்லாம் திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அதேபோல் பாஜக தேர்வு செய்த எண்பது தொகுதிகளும் அதாவது சென்னை, கோவை, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் அதிக தொகுதிகள் இருப்பதால் சொல்லப்படுகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு இருபது தொகுதிகள் மட்டுமே அளிக்கப்பட்டது. அதில் நாலில் மட்டுமே பாஜக வென்றது. இதன் பின் லோக்சபா தேர்தலில் கூட பாஜக கூடுதல் தொகுதி என்பது தங்கள் தலைமையிலான கூட்டணி போட்டியிடாது. இதனால்தான் அதில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சரி சண்முகம், ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன் உள்ளிட்டோரெல்லாம் ஒரு கணிசமான வாக்குகளுமே பெற்றனர். இதன் மூலம் பாஜகவின் வாக்கு சதவீதம் என்பது அதிகரித்து இதனை வைத்து பாஜக கண்டிப்பாக இம்முறை கூடுதல் தொகுதிகளை கண்டிப்பாக அதிமுக கேட்டு வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது.